நெட்டில் போடுறார்கள் கூட யோசிக்கிறீல்ல.
முன் அனுமதியும் இல்லாமல் இவ்வாறு போகிறது எங்களுக்கு
வலைத்தளங்களில் எங்களோட கௌரவங்களை பாதிக்கிற மாதிரியான
மீறி பாடசாலைக்குள் நுழைந்து
அந்த வம்பன்
உங்களுடைய பிள்ளைகள் கல்வியை யோசிச்சு பாருங்க.
நியூ ஜப்னா.
கைகளை ஓங்கி தகாத வார்த்தை பிரயோகங்களை பாவிச்சு
தர்ற செய்தியை நீங்கள் அப்படியே போடுறீங்களா இருந்தால் அந்த
கிட்டத்தட்ட ஏழு மணி போல ஒரு ஆசிரியருக்கு அவரிடமிருந்து கோல்.
இந்த வகையில் நியாயம் என்றதை அந்த சிசிடிவி வீடியோ.
ஒரு பிள்ளைன்னு நலனை யோசிக்கிறதோ முன்னூற்றி நாற்பது
தினம் தினம் போராட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு
கொள்ளுங்க, வேற ஒன்றுமே இல்லை. எது சரியோ அந்த உண்மையை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க.
இதுவரைக்கும் எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காத பட்ச
சமூக ஊடகமா இருந்தால் நடுநிலைத்தன்மை பேணப்பட்டால் தான் அந்த சமூக, அது சமூக ஊடகம் இல்லை.
இல்லாட்டா நான் அடுத்த கட்டமாக எமது பெற்ற
முறையில் சித்தரித்து கொண்டு வந்தால் யார் வருவார்?
வம்பன் என்ற ஒரு இணையதளத்தில்
வடமாட்சியில பிறகு பொழுதுபோட்ட பாட
வருஷமா வந்து நாங்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்து நாங்கள்.
வீட்டுக்குள்ள முடங்கி தான் இருக்கணும்.
டீச்சர்ஸ் என்ன நடக்கும்னு தெரியாது.
நாங்கள் வட இந்திய ஆரம்ப பாடசாலை ஆசிரியர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து நான் இந்த பாடசாலையில் கற்பிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுக்குள்ள நாங்கள் வந்தது வேறு ஒரு அதிபர் எங்களை கையாண்டவர். நாங்கள் அவரின் தலைமை கீழே தான் கற்பித்த நாங்கள். அதன் பிறகுதான் இப்போ இருக்கிற அதிபரின் கீழே நாங்கள் கற்பித்தல் செயற்பாட்டில் ஈடுபடுகிறோம். எங்களுடைய இந்த தற்போதைய அதிபர் ஜசீதரன் சார் வந்ததுக்கு பிற்பாடு இணைப்பாடம் சம்பந்தமான செயற்பாடுகள் அதிகரித்து கொண்டு தான் செல்லுது. அவருடைய முதலாவது பொதுக்கூட்டத்திலேயே இன்று எங்கண்ட பாடசாலையில் பிரச்சனை எழுப்புகின்ற பழைய மாணவர் சங்கத்துக்குள்ள இருந்து எஸ்டிசி எஸ்டிசிக்கு உறுப்பினராக வருகை தந்திருந்து எங்களோட பாடசாலையில் இன்று வரை பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற அவருடைய பெயர் நான் குறிப்பிட விரும்பவில்லை. என்னடா நானும் ஒரு ஆசிரியராக இருக்கேக்க அப்படி அவரை போல நடக்க முடியாதுங்களால். அப்படிப்பட்ட அந்த நபர் எமது பாடசாலைக்கும் எமது அதிபர் ஆசிரியர்கள் அனைவருக்குமே பிரச்சனையை ஏற்படுத்துகின்ற ஒரு நபராகத்தான் இதுவரைக்கும் செயற்பட்டு கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா முதலாவது பொதுக்கூட்டத்திலேயே அவருடைய பிரச்சனை பூதாகரமாக கிளம்பிட்டது. அந்த இடத்திலேயே பெற்றோர் எஸ்டிசியில் இருந்த அனைவருமே அந்த இடத்துல அந்த பிரச்சனையை அடக்கி அவரை போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விட்டு அந்த பிரச்சனையை அன்றைக்கு அதை சால்வ் பண்ணி விட்டவன். ஆனால் அந்த அதுதான் ஆரம்ப அடித்தளமாக இருந்தது. அவர் அந்த இடத்துல இருந்து அவரை அப்புறப்படுத்தினது அவருக்கு அது பெரிய பிரச்சனையாக இருந்தது. அவருடைய மனைவி எமது பாடசாலையில் கற்பிக்கின்றார். அப்போ இது இந்த ஆரம்பம் வந்து அந்த இருந்து அந்த பிரச்சனைங்களோட பாடசாலைக்கு ஏற்பட்டது. என்னென்னா அதிபரும் இந்த அதுக்கு பிறகு வந்த ஆசிரியர்களும் நாங்கள் அதிபருக்கு சப்போர்ட்டாக தான் இருப்போம். ஏன்னு சொன்னால் ஒரு தலைமை இருந்தால் தலைமைக்கு ஒரு பிரச்சனை வந்தால் நாங்கள் அந்த தலைமைக்கு தான் இதாண்டுவோம். அப்போ நாங்கள் கையெழுத்து போட்டபடியாக அண்டையிலிருந்து அனைத்து ஆசிரியர்களோடும் அவர் கதைக்கிறது இல்லை.
தன்னுடைய கணவருக்கு இங்கே பாடசாலையில் நாங்கள் வகுப்பறையில் என்ன செயற்பாடு செய்தாலும் இல்லை நாங்கள் ஒரு அப்புறம் ஆசிரியரோட கதைச்சா என்ன என்ன பிரச்சனைனா உடனே வீடியோவோ இல்லை ஃபோட்டோவோ எடுத்து அது மீடியாவுக்கு சரி தன்னுடைய கணவருக்கு சரி எங்கேயாவது தெரியப்படுத்தி அது ஒரு பிரச்சனைக்குரிய செயலாகவே மாற்றி கொண்டிருந்தார். மூல காரணமாக இருக்கிறது அவருடைய மனைவி தான். அதுக்கு அவர் அடியாள் மாதிரி அவர் செயற்பட்டு கொண்டு இருக்கிறார். ஏன்னா அவர் இந்த பாடசாலையில இருந்து வந்த ஏதோ ஒன்று அவருக்கு அங்கே கிடைக்காம இருக்குது. அதுதான் காரணமாக இருக்கணும் மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். ஒன்று பெயராக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம். அவருக்கு ஏதோ ஒன்று அவருக்கு கிடைக்காதபடியாக தான் அவர் அதை அவருக்கு துணையாக நிறைய பேர் பின்புலத்தில் இருக்கணும் அந்த சமூகத்தில். அதையும் நாங்கள் அறிஞ்சு கொண்டு இத்தனைக்கும் சவாலாகத்தான் இந்த பத்து ஆசிரியர்களும் நாங்கள் செயற்பட்டு கொண்டு வந்த நாங்கள். ஏனென்றால் அதன் பிறகு வந்த இணைப்பாட விதான செயற்பாடுகள் அத்தனையும் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக தான் நாங்கள் காட்டி கொண்டிருக்கோம். அதுக்கு சப்போர்ட்டாக அதிபர் இருந்தவர். ஆனால் அனைத்து ஆசிரியர்களுமே கூடுதலாக பெண் ஆசிரியர்களாக இருந்ததால் எங்களுடைய கௌரவத்தையும் சுய கௌரவத்தையும் பாதிக்கிற வகையில் பிற அதாவது தனிப்பட்ட வகையில் செயற்படுற நெட்டுகள் வலைத்தளங்களில் எங்களோட கௌரவங்களை பாதிக்கிற மாதிரியான நியூஸ்களை அவர் வந்து அவரும் அவரை சேர்ந்தவர்களும் வந்து தான் அதை அப்டேட் செய்து கொண்டிருக்கணும்ன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் அது தொடர்பாக நாங்கள் வலைய கல்வி அலுவலகங்கள் ஏனைய இடங்களுக்கெல்லாம் சென்று எங்களுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு தீர்வுமே கிடைக்காத பட்சத்தில் ஆகக்கூடிய அராஜகமாகத்தான் எங்களுக்கு கடைசியாக நடந்த விளையாட்டு போட்டியில் நாங்கள் பெரிய பாடசாலை வடைந்து மகளிர் கல்லூரியில இருந்து ஏழு மணியில ஆறு மணியிலேருந்தே நாங்கள் பொருட்களை அப்புறப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் பெற்றார் உட்பட பழைய மாணவர், பெற்றார், எஸ்டிசி அவ்வளோ பேரும் ஆசிரியர்கள் எல்லாரும் சேர்ந்து தான் அப்புறப்படுத்தி கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழு மணி போல் ஒரு ஆசிரியருக்கு அவரிடமிருந்து கோல் வந்தது. தனிப்பட்ட முறையில் கோல் வந்தபடி அந்த ஆசிரியர் அதை ஆன்சர் பண்ணல. அதன் பிறகு அவரிடம் இருந்து ஒரு மெசேஜ் வந்தது, இந்த ஆசிரியரையும் மற்ற பிற மற்ற தரம் அஞ்சுண்டா தரம் அஞ்சு பி பிரிவுக்கு என்னத்துக்கு தகவல் போடுவான் என்ற ஒரு அதை தெரியப்படுத்திட்டு நாங்கள் பாடசாலையில் எங்களுக்கு ஒரு வேல்வல் முடிஞ்சது அனைத்து ஆசிரியர்களும் வெளிக்கிட்டு நாங்கள். அப்போ தூரத்தில் தூர இடத்துல இருந்த ஆசிரியர்கள் முன்னுக்கு போக பின்னால் மி மிகுதி ஆசிரியர்கள் வெளிக்கிடுற தருணத்தில் தான் அவர் வந்து பெண் ஆசிரியர்கள் மூன்று பேர் நின்ற இடத்துலையும் அதே நேரம் பெற்றோர் ரெண்டு பெற்றோரும் இருந்தவன் அந்த இடத்துல அவர் கொஞ்சம் கைகளை ஓங்கி தகாத வார்த்தை பிரயோகங்களை பாவிச்சு ஒரு ஆசிரியர் என்ற மரியாதை இல்லாமல் தான் அவர் அன்றைக்கு நடந்து கொண்டவர். மிகவும் கேவலமான வார்த்தைகள். உடனடியாக கிரவுண்டில் இருந்த அதிபர், எஸ்டிசி, பழைய மாணவர் எல்லாரும் உடனடியாக வந்தவர். இதை அறிஞ்சு வந்த இடத்துல அவர் அந்த இடத்தை விட்டு தப்பி ஓடிட்டார். ஓடின இடத்துல அவரே ஆக்சிடென்ட் ஆகிட்டு அது சம்மந்தமாக போலீஸில் நிறைய கேஸுகள் கொடுத்து அது ஒரு பக்கம் பிரச்சனை போய் கொண்டிருக்கேங்க. ஆசிரியர்களுக்கு நடந்த பிரச்சனையை சார் சொன்னேன், நானும் பெண் சகோதரங்களோடு பிறந்தவர் தான், இதை உடனடியாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் தான் அதில் இருந்த அத்தனை எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்த அத்தனை பழைய மாணவர், எஸ்டிசி, அதிபர் உட்பட அனைவரும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் முறைப்பாடு செய்தவர். அது தொடர்பான முறைப்பாட்டால் தான் அவர் மூன்று நாள் அவரை ரிமாண்ட் பண்ணினது. அது தொடர்பான வழக்கு ஒன்று போய்கொண்டிருந்ததால அவருக்கு அந்த ஒரு பிரச்சனையால் அவரும் வைஃபும் சேர்ந்து தான் இன்றைக்கு அதிபரையும் ஏனைய ஆசிரியர்களையும் கண்டு அதிபரை களங்கப்படுத்தி இருக்கிறார். நெட்டில் வந்து என்னென்னா நெட் தானே பிரபலமானது. நெட்டில் போடுறார்கள் கூட யோசிக்கிறீல்ல, பாடசாலையில் ஒரு அதிபர் அதுவும் படத்தையும் போட்டு பிரசுரிக்க எவ்வளவு தூரம் அது அவருடைய குடும்பத்தையும் மற்றவர்களையும் பாதிக்கும் என்றதை சிந்திக்கிறேன். ஏன்னா அவருக்கும் பிள்ளைகள் இருக்கு. இன்றைக்கு எனக்கு எனக்கு இங்கே இருக்கிற அவ்வளவு ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய கணவர் மேரும் பிள்ளைகள் சப்போர்ட்டாக இருக்கிறதால நாங்கள் இன்றைக்கு இப்படி நிற்கிறோம். இல்லைன்னு சொன்னால் நாங்களும் வீட்டுக்குள்ள முடங்கி தான் இருக்கணும். ஏன்னா நாங்களும் கல்வி புலத்தில் இருக்கிறோம். இதே கௌரவத்தோட இருபது வருஷம் கிட்டத்தட்ட சர்வீஸ் செய்தாக்கள் இங்கே கூடுதலாக இருக்கிறோம். எல்லாருமே எந்த ஒரு பாடத்துறைக்குள்ள போனாலும் கிட்டத்தட்ட நாங்கள் முப்பத்தஞ்சு பிள்ளைகளை கட்டியாளுறோம். ஒரு லேசுப்பட்ட வேலை வேலை இல்லை நாங்கள் செய்கிறது. ஏன்னா எங்கட இதுகளையும் நாங்கள் சொல்ல முடியாது, ஆனாலும் சொல்கிறோம். எந்த ஒரு பத்து டீச்சர்ஸ் படிப்பிக்கிற ஒரு ஸ்கூல்ல இருந்து வர டீச்சர்ஸ் கடைசி மட்டும் படிப்பிக்க மாட்டினோம், விட்டுட்டு கட்டாயம் போயிடுவோம். ஆனால் நாங்கள் இவ்வளோ தூரத்துக்குள்ள சமாளிக்கிறோம்னா ஒரு சவாலாக தான் நாங்கள் செய்திருக்கோம் செய்து கொண்டிருக்கோம். ஏன்னா எங்களுக்கு பிரின்சிபல் அவ்வளோ சப்போர்ட். எந்த ஒரு இணைப்பாடம் எந்த ஒரு இதை நாங்கள் ஒரு டிசைன் பண்ணால் சார் அதுக்கு ஓகே பண்ணுவேன், ஓ நீங்கள் இப்படி செய்து கொள்ளுங்கன்னு சொல்லி. அதுதான் நாங்கள் அவைக்கு இருக்கிற பிரச்சனை. அதனால தான் சாரையும் எங்களையும் தேவையற்ற தரக்குறைவான வார்த்தைகளால் பேசுறதும் அதுக்கு அவரோடு சேர்ந்த சமூகத்தவர்களும் ஒத்து போயினோம். என்ன காரணம்னு தெரியாது. நாங்கள் அனைவருமே பிற சமூகத்தை சேர்ந்தாங்களா, இந்த சமூகத்துக்கு சேர்ந்த ஆசிரியர்கள் யாருமே இங்கே இல்லை. அப்போ நாங்கள் நீதியாக நேர்மையாக செயற்படுறது அவர்களுக்கு பிரச்சனையா இருக்கு. இங்கே வந்து டொனேஷன் தந்தால் டொனேஷன் தாராக்கள் அந்த பிள்ளைகளை மட்டும்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தோடும் என்று நினைக்கிறது தவறான. அப்படியான ஒரு மாணவர்களையோ பிரஜைகளோ எங்களால் உருவாக்க முடியாது. கடைசி மட்டும் எங்களை பொறுத்தவரை நல்ல திறமையான பிள்ளைகளுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கலாம். பத்து ஆசிரியர்களும் அப்படித்தான் செயற்படுறோம். அதால தினம் தினம் போராட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு மனநிலை அவ்வளவு தூரம் நாங்கள் உடைஞ்சு போயிருக்கிறோம். என்னன்னா இந்த பாடசாலையை விட்டு வெளியேறணும் என்ற மாதிரியான ஒரு மனநிலையில தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் நாங்கள் வெளியேற போகிறோம் இல்லை. ஏன்னு சொன்னால் ரெண்டு வருஷம் நாங்கள் இங்கே இவ்வளவு தூரம் போராடித்தான் இந்த பாடசாலைக்குள்ள நாங்கள் இவ்வளவு தூரம் கால் ஒன்று இருக்கிறோம்டா இந்த பாடசாலையும் கொடி கட்டி பறக்குது. எந்த விதத்திலையும் தரம் குறைஞ்சு போக இல்லை. வட இந்த ஆரம்ப பாடசாலை நாங்கள் போகாமல் இருக்கணுமெண்டா இந்த மாதிரியான செயற்பாடுகளில் ஈடுபடுற புள்ளிரிவுகளை கட்டாயம் உரிய நிறுவனங்களும் தலைமைத்துவங்களும் அப்புறப்படுத்தினா இன்னும் பத்து ஆசிரியர்களும் இன்னும் வேகத்தோட இந்த பாடசாலையை அடுத்த வருஷம் இன்னும் மென்மேலி மென்மேலும் மெருகேற்றி காட்டுவோம் என்று நான் இந்த இடத்துல குறிப்பிடுறேன்.
உண்மையான பிரச்சனை அவருக்கு பிரச்சனை என்றால் பள்ளிக்கூடத்தில் வந்து தாங்கள் பழைய ப பழைய மாதிரி பள்ளிக்கூடத்திலேருந்து தாங்கள் என்ன மாதிரி முதல் சுகங்க அனுபவிச்சு இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து காசு கையாண்டமோ பண்டு மண்ட நடமச்சிக்கு எவ்வளோத்துல தாங்கள் பள்ளிக்கூடத்தில் தாங்கள் என்ன மாதிரி இருந்தோமோ அதே பழைய நிலைக்கு தாங்கள் பூர்வம் என்ற நோக்கத்தில் அவர் செய்தார் ஒழிய எந்த ஒரு காரணத்துக்கும் வந்து பிள்ளையின் நலனுக்காக வந்து அவர் கதைப்பார் என்றால் ஒன்று மட்டும் யோசிக்க பிள்ளையின் நலனுக்காக பாதிக்கப்பட்டவர் வந்து ஒரு ஆசிரியரை அதிபரை இப்போ இழிபடுத்தி அந்த பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து படிக்குமா? அல்ல அந்த பிள்ளை எந்த பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அந்த பிள்ளை டீச்சர்ஸ் படிப்பிக்க படிப்பிக்க போக மனநிலை வருமா? உண்மையாக மட்டும் உண்மையாக சிந்திக்க வேணுமா? எல்லா பெற்ற மாதிரி பார்க்க சிந்தி சொல்லி சிந்திக்க வேணும். அவர் தனிப்பட்ட தன் பிள்ளையின் நலனை சாட்டி தன் சுய உபோகத்து தன் சுயபோகத்துக்கும் தன் பழைய தன் சுகபோகங்களை அனுபவிக்கிறதுக்காக அந்த பள்ளிக்கூடத்தில் வந்து அவர் வழிபடுறவுடைய தன்னை பிள்ளையின் நலனுக்காகவோ அல்லது பிள்ளை பள்ளிக்கூடத்தின் கௌரவத்தை காப்பாற்றணுமன்றவோ எந்த ஒரு அடிப்படையிலும் அதை வந்து அங்கே செய்யவில்லை. இதெல்லாம் எஸ்சிசியில் நாங்கள் இருக்கு அந்த உறுப்பினர் இருக்கிறேன். அதால் வந்து எங்களை இன்றைக்கு வந்து அவர் சரியான நிலைப்பாடில் வந்து ரோட்டில் வந்து எங்களை தப்பான நியூஸ்ல இருந்து நெட் மூலம் வந்து பரப்பி கொண்டு இருக்கார். ஆனால் உண்மையாக உரிய வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து ஏதோ பிரச்சனைன்னு கேளுங்கள், உங்களுக்கு உரிய தீர்வு வந்து உங்களுடைய அதிபர் வந்து இன்றைக்கும் வந்து எந்த டைம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சரியாக தான் இருக்கார். அதை அதை விட்டு இந்த நெட்டில் மூலம் வந்து தப்பான பள்ளிக்கூடத்தின் ஒரு தவறான ஒரு தவறான செய்திகளை நம்பி பள்ளிக்கூடத்தின் கௌரவ இதை பள்ளிக்கூடத்தை கௌரவத்தை மூலகாலமாக அவர் வந்து கஷ்டப்பட்டு இந்த ஒரு குறுகிய காலத்தில் பள்ளிக்கூடத்தை நீங்கள் உங்களுக்கு கேள்விப்பட்ட தெரியும். வடமாச்சியில் வந்து இன்றைக்கு வட இந்த ஆரம்ப பாடசாலை வந்து இந்த மாதிரி வந்து நூற்றி இருபது அப்ளிகேஷன் வந்தது. ஆனால் எழுபது பிள்ளைகளுக்கு நூற்றி இருபது அப்ளிகேஷன் வந்திருக்கனால் அந்த எத்தனை வடமாச்சி எத்தனை ஸ்கூல் இருக்குது. அந்த அளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்தின் வளர்ச்சி இந்த வேகத்தின் வேகம் அந்த பள்ளிக்கூடத்தை வந்து ஒழுக்கி ஒழுக்க ஒழுக்கணும் தான் அந்த பள்ளிக்கூடத்தை செய்வதற்கு பிள்ளைகளை பெற்றவர்கள் அப்ளிகேஷன் போட்டார்கள். அது இவ்வளோ நடந்த சார் அவர்கள் வந்து இவ்வளோத்தையும் பள்ளிக்கூடத்தை அதிபற்ற வளர்ச்சியும் அந்த பள்ளி பிள்ளையிட்ட செயற்பாடும் தாங்க முடியாத பட்சத்தில் வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளை கண்டுபிடித்து அந்த அபயம் மூலமோ அல்லது போன் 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 நெட் மூலமோ கொடுத்து அவற்றை ப அதிபரின் மனநிலையையும் பாதிக்கிற அளவுக்கும் டீச்சர் மனநிலையையும் பாதித்து அந்த பிள்ளையிட்ட கற்ற செயற்பாடை மழுங்கடிச்சு அந்த பள்ளிக்கூடத்தின் கௌரவத்தை கெடுத்து தண்டை சுய இச்சையை வந்து அடையிறதுக்கு அந்த செய்தவுடைய வந்து. ஆனால் நாங்கள் நீங்கள் நினைக்கலாம் தனிப்பட்ட ஏன் விழாவிடம் வந்து நீங்கள் ஆக்ஷன் எடுக்கிறேன். ஆனால் உள்ள சொல்ல வந்து ரெண்டு ரெண்டு வருஷமாக வந்து நாங்கள் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்து நாங்கள் ஓகே எந்த மனிதனுக்கும் மன்னிப்பு ஒன்று கொடுக்கணும்ன்ற ரீதியிலான இவ்வளோ காலம் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தவர். ஆனால் அண்டை அன்றைக்கு நண்பர் கிட்ட சம்பவம் வந்து அத்துமீறி வந்து பள்ளிக்கூடத்தில் வந்து அவருடைய ஹஸ்பண்ட் வந்து பள்ளிக்கூட டீச்சர் முதற்கொண்டு அதிபர் முதற்கொண்டு சகல வீதம் வந்து மன ரீதியாக மட்டுமில்லை சகல சகல விதத்திலும் பாதிக்க அளவுக்கு நடந்து விட்டார். எல்லா கட்டத்தில் வந்து வலயத்தில் நாங்கள் முதலிட்டோம். நாங்கள் வலயம் தான் சொன்னது நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் முதலிடுங்க. போலீஸ் ஸ்டேஷனில் முதலிட்டு இப்போ நண்பு கேஸ் நடந்து கொண்டு இருக்குது. நாங்கள் அடுத்த கட்டமாக அங்கே பாதிக்கப்பட்ட டீச்சர் அதிபர் முதற்கொண்டு பிள்ளைகள் முதற்கொண்டு நாங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் நாங்கள் கட்ட செயற்பாடு இருக்காது, இந்த நபருக்கு எதிராக நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும், இல்லையோ நாங்கள் எங்களை பள்ளிக்கூடத்தை விட வெளியே விடுங்க, வந்து எங்களுக்கு சரியான தீர்வு ஒன்று கிடைக்கணும், இல்லையோ எங்களை ப எங்களை வந்து விடுங்கள், அல்லது எங்களோட பிள்ளைகளை நாங்கள் நாங்கள் பிள்ளைகளை மாற்றுவோம். ஏதாவது முடிவுக்கு வேணும்னா ஆளு சத்தம் நம்பி வந்திருக்கோம். ஸோ இதுக்கு எங்களுக்கு சரியான தீர்வு தாங்கோ, இல்லாட்டா நான் அடுத்த கட்டமாக எமது பெற்றார் பிள்ளைகள் சேர்ந்து ஒரு ஒரு சரியான நிலைப்பாட்டுக்கு முடிவு எடுக்க வேண்டிய விரும்பினாங்க.
இப்போ இந்த பாடசாலை பற்றின இந்த தவறான செய்திகளை பரப்பினது வந்து அவர் தான் எப்படி நீங்கள் முடிவு செய்து கொண்டீங்க?
இல்லை, அவரால் சொல்ல போனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட எங்களுக்கு சரியான ஆதாரங்கள் இருக்கு.
ஆ.
ஏன்னா அவர் மண்ணு வந்து இப்போ சில நம்பர்களை கொண்டான் எங்களை மெசேஜ் அனுப்பியிருக்கார். ஆனால் அதே நம்பரை கொண்டு டீச்சர் டீச்சர் மேருக்கும் சில போனில் பண்ணி சில மெசேஜ் செய்ய
திரிவுபடுத்தும் ஒரு செய்தியை திரிவ ஒரு வதந்தியை உண்மையில பார்த்தா உண்மை செய்தி என்றதை விட வதந்தி இந்த பரவல் வேகம் கூட.
இந்த அந்த நடுநிலைத்தன்மை உண்மையான சமூக ஊடகமாக இருந்தால் நடுநிலைத்தன்மை பேணப்பட்டால் தான் அந்த சமூக, அது சமூக ஊடகம் இல்லைன்னு சொன்னால் அது பேருக்கு நாங்கள் சொல்லக்கூடாது. அவ்வளவு அந்த ஊடகத்தின் தன்மையை உண்மையில மாறி உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும்.
இவ்வளோ
ஒரு ஊடகம் என்ன மாதிரி இயங்க வேண்டும்ன்றது, ஒரு ஆசிரியர் எப்படி இந்த முப்பத்தஞ்சு பிள்ளைகளை எப்படி பராமரிக்கிறாரோ அதே மாதிரி ஒரு சமூக ஊடகம் வந்து சரியான நிலைப்பாட்டை பேண வேண்டும்ன்றதுதான் எங்களுடைய சமூக ஊடகங்களும் வந்து பிள்ளையா எல்லாம் பிள்ளையான்னு சொல்லல. சில ஊடகங்கள் வந்து தங்களோட சில செயற்பாடுகளால் தங்களை தாங்களை தாழ்த்தி கொள்கின்றன. அது எல்லாத்துக்குமே நாங்கள் பதிலளிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை. எல்லாத்துக்குமே நாங்கள் பதிலளிக்க வேண்டிய தேவை இல்லைன்றது நாங்கள் சமூக ஊடகங்கள் வந்து தவறான கருத்துக்களை தொடர்ச்சியாக பகிர்ந்து பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம்.
இல்லை, சமூகங்கள் அவற்றை கதையில கேட்டு சமூகங்கள் சரியான பதில அவை உரிய ஆட்களிடம் சரியான ஒரு ஒரு விசாரணைகள் மேற்கொள்ளாமல் இன்றைக்கு நம்ம வாட்டிங்கள் எங்களோட எங்களோட பள்ளிக்கூட அதிபர் முதற்கொண்டு வலயக்கல்வி அதி வலயக்கல்வி அதிகாரி முதற்கொண்டு எஸ்சிசியில் இருக்க உறுப்பினர்கிட்ட பே போட்டோவை போட்டு தப்பான ஒரு ஒரு தப்பான வம்பன் என்ற ஒரு இணையதளத்தில் தப்பான இதை போட்டு செய்தியை பரப்பி அவர் அவர் சார்பாகத்தான் போ ஒரு நம்பத்தன்மை இல்லாத ஒரு விசாரணை எல்லாம் போட்டு மக்கள் மத்தியில் அந்த அவற்றை நெட்டுக்கு நெட்டு சம்ம சம்மந்த அவற்றை அந்த செய்தி வெளியிட்ட அவருக்கு எங்களுக்கு ஒரு பொதுப்புத்தன்மையும் மக்கள் மீதும் விசாரணத்தையும் உண்டாக்கி தேவையில்ல தப்பான செய்தியை போட்டிருக்காங்க.
ஆராயுங்கள், அதன் பின்பு உங்களுடைய பிரசுரங்களை மேற்கொள்ளுங்கள். வேறொருமே இல்லை, எது சரியோ அந்த உண்மையை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. உண்மையை ஒரு நான் நான் தர்ற செய்தியை நீங்கள் அப்படியே போடுறீங்களா இருந்தால் அந்த அந்த உண்மைத்தன்மை இருக்காது. நீங்கள் அடுத்தவரையும் கேட்க வேணும். அந்த ஊடகத்தில் ஒரு செய்தி வரைக்க அடுத்தவரை நாங்கள் கேட்க வேண்டும். தனி ஒரு பக்க செய்தியை பக்கச்சார்பாக செயற்படாதீர்கள். நடுநிலை தன்மையை முக்கியப்படுத்துங்கள். இல்லைன்னு சொன்னால் அந்த ஊடகத்தின் செயற்பாடே இல்லாமல் போயிடும். சரியான கருத்து இல்லைன்னு சொன்னால் அந்த ஊடகம் எங்களை உண்மையில நல்ல ஊடகமாக இருந்தால் இன்றைக்கு நாங்கள் பிறக்கம் உருவா உருவாக்கப்பட்ட வீரகேசரி இன்றைக்கு ஓடிக்கொண்டான் இருக்குது.
ஒரு
ஆனால் சில சில பத்திரிகை உருவாகிறதும் அழைகிறது. அதே மாதிரி சமூக ஊடகங்கள் கூட நல்ல ஊடகங்கள் சீராக ஓடிக்கொண்டான் இருக்குது. தவறான செய்திகளை பரப்புகின்ற ஊடகங்களுக்கு குறிப்பிட்ட காலம் தான் ஆகும்.
இல்லை, நல்ல விஷயம் தான். எந்த பிரச்சனையும் தாட்டி சொல்லத்தான் வேணும். ஆனால் முந்நூற்றி ஐம்பது பிள்ளைகள் படிக்கிற இடத்துல ஒரு பிள்ளைன்னு நலனை யோசிக்கிறதோ முந்நூற்றி நாற்பத்தொம்பது பிள்ளை நலனை யோசிச்சோ அந்த அந்த ஊடகம் வெளியிடணும். நீங்களே உங்கள் உங்களை நீங்கள் தட்டிக்கொள்ளுங்கள். போட போட்டவர்கள் முந்நூற்றி நாற்பத்தொம்பது பிள்ளைகள்ட்ட நலனை நலனை பாதிக்க பா பார்க்கறதா ஒரு பிள்ளையின் நலனை பா நீங்கள் யோசிச்ச அந்த செய்தியை போட்ட நீங்கள் இந்த யோசிங்கள். இந்த முந்நூற்றி நாற்பத்தொம்பது பிள்ளைகளும் வந்து கற்ற செயற்பாடு ஒரு பிள்ளையின் நலனுக்காக வந்து முந்நூற்றி நாற்பத்தொம்பது பிள்ளைகிட்ட பள்ளி செயற்பாடு வந்து ஒரு கிழமையாக வந்து நீங்கள் உங்கள் வரைய பள்ளிக்கூடத்தின் வரைய எடுத்து பார்த்தா தெரியும். இன்றைக்கு வந்து பள்ளிக்கூட செயற்பாடு வந்து அரைக்கரைவாசி அரைக்காசினா காவாசி மட்டத்துக்கு வந்துட்டு அதை.
இது ஆரம்ப பாடசாலையின் பெற்றோர்கள் கடந்த சில நாட்களாக வட இந்த ஆரம்ப பாடசாலையில் ஒரு ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு தவறான கருத்து பகிர்வுகள் சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறதாகவும் பாடசாலையில் தே தேவையற்ற பிரச்சனை உருவாக்கக்கூடியதாகவும் சில நிகழ்வுகள் நடந்து கொண்டிருந்தது. அது தொடர்பாக ஆளுநரிடம் நாங்கள் இன்று கலைத்திருந்தோம். அவர் அது தொடர்பாக உரிய அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவித்து அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பிள்ளைகளது கல்வி என்பது முக்கியமான ஒரு விடயம். அந்த முக்கியமான விடயத்திலே நாங்கள் தவறுகளை விட்டு கொண்டிருக்க கூடாது. தேவையற்ற வீண் பிரச்சனைகளை நாங்கள் வளர்த்து கொண்டு போவது எங்களுக்கு எங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்தை முழுமையாக பாதிக்கும் என்ற ரீதியில் நாங்கள் அதில் நாங்கள் முக்கியமாக கவனம் எடுக்க வேணும். பிள்ளைகள கல்வியை நாங்கள் முக்கியப்படுத்த வேணும். சிலரது ஒன்றிரண்டு பேரிடது தனி தான் தோன்றித்தனமான செயற்பாடுகள் வந்து இந்த பிள்ளைகளின் எதிர்காலத்தை முழுமையாக பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதை நாங்கள் முழுமையாக நி நிவர்த்தி செய்ய வேண்டும். சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட தேவையில்லை முறையில் பூதாகரமாக மாற்ற விடாது அதுகளை விரைவாக நாங்கள் ஒரு வழிமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்பது முக்கியமான விடயம் என நாங்கள் கதைத்திருந்தோம். அதற்கு ஆளுநர் உண்மையிலேயே எங்களுடைய எங்களுடைய கோரிக்கைகளை அவர் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய உரிய தீர்வுகளை விரைவாக பெற்றுத் தருவதாக எங்களுக்கு உறுதியளித்துள்ளார் என்பது முக்கியமான ஒரு விடயமாகும்.
சார், இப்போ அவங்க தனிப்பட்ட ரீதியில் எவ்வளோ பிரச்சனை நீங்கள் சொல்கிறீங்க தானே, அவரில் எவ்வளோ அவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு, அந்த பிரச்சனைக்கான முதற்கட்ட தீர்மானம் நீங்கள் என்ன செய்த நீங்கள்?
ஆமாம், நாங்கள் இது தொடர்பாக நாங்கள் எங்கள் அரு அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் ஒரு வழக்கு ஒன்று இது ஒரு இது ஒன்று கொடுத்துருக்கோம், வழக்கு ஒன்று பதிவு செய்திருக்கிறோம். அந்த இடத்துல முறைப்பாடு ஒன்று செய்திருக்கிறோம். அவருக்கு பழைய ப பழைய மாணவ சங்கத்துக்குள்ளால நிதி மோசடி மேற்கொள்ளப்பட்டதால தான் இந்த பிரச்சனை வந்து அந்த அந்த செயற்பாடுகளை புதிய செயற்பா புதிய அதிபர் வந்த பிறகு முறையற்ற நிர்வாகத்தில் செய்யப்பட்டதால் அதை நிறுத்த வேண்டும் என்று செய்யப்பட்டது. அந்த நிதி நிதி மோசடியை தொடர்ச்சியாக மேற்கொள்ள முடியாத ஒரு சூழல் இருந்தபடியால்.
ஓ, இப்போ உங்களோட நோக்கம் இப்போ என்ன? இப்போ ஆளுநரை சந்திக்க வந்த விடயம் என்னத்துக்காக? இப்போ இவரை நீங்கள் இடம் நிறுத்துறதுக்காக இல்லை என்ன விடயத்துக்காக?
இல்லை, அவர் ஆள் அவரை இடைநிறுத்துறதா என்னன்னு சொன்னது அது ஆளுநருடைய தீர்மானம். அது உரிய அரச நடைமுறைக்கு உட்பட்டு மேற்கொள்ள வேணும். அதே மாதிரி அவருடைய மனைவியும் வந்து பாடசாலையில் கற்பிக்கின்றார். அவருக்கும் சில பிரச்சனை, அவராலும் பாடசாலையில் சில பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தது. அதுக்கும் நாங்கள் மேலும் வழி நாங்களே பெற்றோர் என்ற ரீதியில நாங்கள் வந்திருக்கிறோம். பெற்றோர் என்ற ரீதியில சில விஷயங்களை நாங்கள் முடிவு செய்கிறது இல்லை. ஏன்னா அரச நிர்வாகத்தை நாங்கள் இடை இடையூறு செய்யக்கூடாது, பிள்ளைகளோட கல்வி பாதிக்கப்படக்கூடாது. அது முறைப்படி ஆளுநர் ஊடாக அதுக்கு சரியான உரிய தீர்வை பெற்றுக் கொள்ளணும் என்றக்காண்டி தான் நாங்கள் வந்து சந்திக்கிறோம்.
ஓகே.
எங்களுடைய பிள்ளைகளோட கல்வியை யோசிச்சு பாருங்க. வடமாட்சியில பிறகு புகழ்பூத்த பாடசாலை ஒன்று, ஆரம்ப பாடசாலை ஒன்று, இன்றைக்கு அந்த பிள்ளைகளோட கல்வி பாடசாலை வரவு எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு. பிள்ளைகளும் பள்ளிக்கூடத்துக்கு போனால் படிப்பிப்பின் மேலும் வந்து ஒரு பாடசாலைன்றது பிள்ளைகள முக்கியமான ஒரு பங்கு. இப்போ அந்த ரீதியில அந்த பிள்ளைகள நலன் தான் முக்கியம், கல்வி முக்கியம். ஒரு எங்க பெரிய கோயிலுக்கு போறீங்கன்னு சொன்னா கோயிலில் நீங்கள் வழிபட வேணும், பாடசாலையை கற்க வேணும், அங்கே ஒழுக்கத்தை மேற்கொள்ளுங்க. நான் இதுக்கு சொல்ல இல்லை, ஒரு ஒழுக்கத்தை ஒழுக்கம் எவ்வளவு பந்தால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். அந்த ஒழுக்கத்தை கற்பிக்க முடியாத ஒரு பாடசாலை என்னென்று சமூகத்தை முன்னணிக்கும். அதான் நாங்கள் எதுவும் செய்யலாம். அந்த பாடசாலை அந்த ஒழுக்கம் தவறப்பட ஒழுக்கத்தை தவறான முறையில் சித்தரித்து கொண்டு வந்தால் யார் வருவார்? வேணும் நீங்கள் கூட வந்து கேட்க மாட்டீங்க, இந்த பாடசாலை இப்படி இருக்குதா வந்து கேட்க இருந்தால் தான் நாங்கள் எதுவும் செய்யலாம். அந்த பாடசாலை ஒழுக்கம் தவறப்பட ஒழுக்கத்தை தவறான முறையில் சித்தரித்து கொண்டு வந்தால் யார் வருவார்? வேணும் நீங்கள் கூட வந்து கேட்க மாட்டீங்க, இந்த பாடசாலை இப்படி இருக்குதா வந்து கேட்க கேட்கிற ஒரு மனதுக்குள்ள சஞ்சலம் கொண்டு வரும். அந்த பிள்ளைகள் என்ன இந்த பிள்ளைகள் அடுத்த வருங்காலம் இந்த மாதிரி வரும், அடுத்த சமுதாயம் சமுதாயம் என்னட்டு வரும். இந்த சமுதாயம் நல்ல முறையில் கொண்டு போனால்தான் அடுத்த சமுதாயம் அந்த இடத்தை நோடி நாடி வரும். நாங்கள் படித்த பள்ளிக்கூடங்கள் வேறு, இன்றைக்கு படிக்கிற பள்ளிக்கூடங்கள் வேறு, நாங்கள் வேலை செய்கிற இடங்கள் வேறு. ஆனால் நாங்கள் ஒன்றிணைஞ்சு வேலை செய்கிறோம். அந்த ஒன்றிணைவு ஒழுக்கத்தில் வர வேண்டும். அந்த ஒழுக்கமாக இருந்து செய்தால்தான் ஒருவர் ரெண்டு பேர் பிள்ளைகளால் பாடசாலையை நாங்கள் ஒரு நாளுமே விட்டு கொடுக்க கூடாதுன்றதான் முக்கியமான விஷயம். அதுதான் எங்களுடைய எங்களுடைய நோக்கமும். எங்களுடைய பாடசாலை நல்ல முறையில் இயங்க வேணும். எங்களுடைய பாடசாலை ஆசிரியர்கள் நல்ல மனச உள உள சார்போடு செய்ய வேணும். டீச்சர்ஸ் என்ன நடக்கும்னு தெரியாது. அப்படியே பெற்றோர் வந்ததுக்கான நோக்கமே எங்களுடைய பிள்ளைகளோட கல்வி முக்கியம். அந்த கல்வி இல்லைன்னு சொன்னால் அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் அங்கே போய் நிற்கும்.
வடைந்து ஆரம்ப பாடசாலை ஆசிரியர். எனது அனுபவம், எனது நிலைப்பாட்டை கருத்தில் கொண்டு சில கருத்துக்களை உங்களுக்கு கூறுறேன். நாங்கள் வந்து இங்கே வந்து சமூகத்திலே ஒரு நல்ல பிரஜைகளை உருவாக்குறன்ற எண்ணத்தில் தான் நாங்கள் இந்த பாடசாலைக்கு வந்திருந்த நாங்கள். ஆனால் சமூகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வழியை காட்டுற நாங்கள் எங்களையே இந்த ஊடகங்கள், அதாவது இப்போ அந்த வம்பன், மற்றது நியூ ஜப்னா என்ற ஊடகங்கள் வந்து தேவையில்லாமல் எங்களிடம் இந்த ஒரு முன் அனுமதியும் இல்லாமல் இவ்வாறு போகிறது எங்களுக்கு ஒரு மன கஷ்டத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. மீடியாவை பார்த்துட்டு விமர்சிக்கிற மனித குலமே இங்கே இருக்குது. அதாவது தமிழினத்தையே புதகுழிக்குள்ள விடுகிற மாதிரியான செயற்பாடுகள் இந்த மீடியாக்களில் இருக்கிறதை நினைத்து மிகவும் வேதனையாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு இழிந்த செயலை கண்ணூடாக கண்ட மாதிரி போடுறது மிகவும் எங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்கின்றது. ஒரு ஆசிரியரிடம் நாங்கள் போய் எதையுமே கேட்க முடியாத ஒரு நிலப்பாட்டிலே அந்த பாடசாலையில் கற்பித்து கொண்டு இருக்கின்றோம். பிள்ளைகளோட அன்பாக நடக்க முடியாத ஒரு நிலப்பாட்டை உருவாக்கி கொண்டு இருக்கிறீர்கள் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரு தீர்வாக நாங்கள் இந்த ஆளுநர் அலுவலகத்துக்கு வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம். இதுக்கான ஒரு சரியான முடிவை தான் தருவதாக ஆளுநர் கூறியிருக்கிறார்.
நான் வந்து வட இந்திய ஆரம்ப பாடசாலையின் பெற்றார் பெற்றார் சங்கத்திலேயும் உறுப்பினராக இருக்கிறேன். இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களோட பாடசாலையின் விளையாட்டுப் போட்டி முடிவடைந்து சாமான்கள் ஏற்றி கொண்டிருந்த தருணம் கிரவுண்டில் இருந்த நாங்கள் மூன்று பெண் ஆசிரியர்களும் ஒரு பெண் பெற்றோரும் அவர்களது குழந்தைகளும் பாடசாலையில் இருந்த பொழுது எமது பாடசாலை கல்வி கற்பிக்கும் ஆசிரியருடைய கணவர் அத்துமீறி பாடசாலைக்குள் நுழைந்து தகாத வார்த்தைகளால் எமது ஆசிரியர்களை பேசி விட்டு சென்றதாக உடனடியாக அறி அறிந்து நாங்கள் பாடசாலைக்கு வந்த பொழுது அவர் அந்த இடத்தில் இல்லை. இருப்பினும் நாங்கள் அதனைத் தொடர்ந்து போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தயாராகி கொண்டிருந்த பொழுது அவர் அந்த வழியால் திரும்பவும் வந்து சென்றிருக்கிறார். நாங்கள் அதை பொருட்படுத்தாது போலீஸ் நிலையத்துக்கு பாடசாலையிலிருந்து பிஎம் ரோட்டூடாக செல்வதுதான் இலகுவான வழி. அந்த வகையில் நாங்கள் அதனூடாக சென்ற பொழுது அவர் எமக்கு முன்னால் போலீஸ் நிலையத்துக்கு செல்லும் வழியில் என்று நினைக்கின்றேன். எங்கே சென்றார் என்று தெரியவில்லை. இடையில் ஒரு ஆட்டோவுடன் அடிபட்டிருந்தார். நாங்கள் அந்த முற்பட்ட பொழுது அவர் அதை அவரை தள்ளி விட்டார். இருப்பினும் நாங்கள் போலீஸ் நிலையத்துக்கு நேரடியாக சென்று விட்டோம். அந்த வேளையில் அவர் போலீஸ் நிலையத்துக்கு வந்து தம்மை நாம் இருவரும் தாக்கி விட்டு வந்ததாக முறைப்பாடு செய்திருந்தார். அந்த இடத்தில் அவர் ஆக்சிடென்ட் பட்டதுக்கான ஒரு சிசிடிவி இருந்தது, அதுவும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அவர் வந்து தன்னை அடித்ததாகவும் அப்படி அடியாட்கள் என்று சொல்லியும் பலவாறாக இந்த சமூக வலைத்தளங்களில் பிர பிரசுரித்து வருகின்றார். அது எந்த வகையில் நியாயம் என்றதை அந்த சிசிடிவி வீடியோவூடாக பொதுமக்கள் தெரிந்து கொள்ள முடியும். அந்த ஒரு பாடசாலையின் நட்பெயரை களங்கம் விளைவிக்கும் வகையாகவும் எமது பெயரை களங்கம் விளைவிக்கும் வகையாக செயற்படுவதற்கு நாங்கள் இந்த இடத்துல சரியான கண்டனம் தெரிவிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாடில் இருக்கிறோம் என்பதை இந்த இடத்தில் தெரிய தெரிவித்துக் கொள்கின்றேன்.